Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நம்ம தேன் நெல்லி ரெசிபி தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த தேன் நெல்லி செய்கிறது பெரிய ப்ராசஸ் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி செய்கிறது இன்ஸ்டண்ட்டான முறையில் செஞ்சு அடுத்த நாளே நம்ம வந்து சாப்பிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா இனிப்பாகவும் குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்குது. அதோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இப்போ இந்த தேன் நெல்லி எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த தேன் நெல்லி செய்கிறதுக்கு நாட்டு நெல்லிக்காய் நான் 1/4 கிலோ அளவு எடுத்திருக்கேன். எனக்கு நாட்டு நெல்லிக்காய் கிடைச்சிருந்தது. உங்களுக்கு நாட்டு நெல்லிக்காய் கிடைக்கலன்னா நீங்கள் ஹைப்ரிட் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த நெல்லிக்காவை நல்லா 2 தடவை வாஷ் பண்ணி சுத்தமாக ஈரமே இல்லாமல் நான் தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஒரு 15 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லிக்காயோடைய கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நம்ம வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இப்போ நல்லாவே வெந்திருக்கு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். எல்லா நெல்லிக்காவுமே எடுத்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லாவே வெந்து வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு நெல்லிக்காவில் இது போல் ஓட்டை போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு வெள்ளைப்பாகில் நெல்லிக்காய் வேகும் போது பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட்னஸ் நல்லா அப்சர்வ் ஆகி வரும். எல்லாமே இப்போ நான் வந்து போட்டு ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் 1/4 கிலோ அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். நம்ம 1/4 கிலோ அளவு நெல்லிக்காய் எடுத்துருந்தோம். அதே சரிசமமாக நம்ம வந்து 1/4 கிலோ அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த ஸ்வீட்னஸ் கரெக்டாக இருக்கும். வெல்லம் எடுத்து அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சதும் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சக்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பாரம்பரிய முறையில் தேன் நெல்லிக்காய் செய்யணும்னு நினச்சிங்கன்னா வெல்லத்துக்கு பதிலாக முழுக்க முழுக்க தேன் மட்டுமே சேர்த்து 4 to 5 நாள் வரைக்கும் நெல்லிக்காவில் தேன் சேர்த்துட்டு வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த மெத்தட் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கரைச்ச வெல்லத்தை நான் ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ அதே பேனில் நான் சேர்த்துக்க போகிறேன். வெள்ளைப்பாகு கொதி வந்ததும் நம்ம வந்து வேக வச்சுருந்த நெல்லிக்காவை சேர்த்துக்கலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகில் நல்லா கொதித்து வரணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஒரு 15 நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி மீடியம் ஃப்ளேம்லேயே நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகு நெல்லிக்காவில் நல்லா உறிஞ்சி நமக்கு திக்கான பதமாக வந்திருக்கு.
இப்போ அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குறைஞ்சது நமக்கு 8 மணி நேரம் ஊறணும். நான் நைட்டு போல் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இப்போ மறுநாள் காலையில் நம்ம பார்க்கலாங்க.
இப்போ நைட்டு ஃபுல்லாகவே நெல்லிக்காய் பார்த்திங்கன்னா வெள்ளைப்பாகில் நல்லா ஊறி ஃபுல்லாக நமக்கு இந்த வெள்ளைப்பாகு நல்லா அப்சர்வ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சைஸும் பார்த்திங்களா கொஞ்சம் பெருசாக இருக்குது. நான் இப்போ எந்த அளவுக்கு ஊறி இருக்குன்னு நான் உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
நமக்கு இந்த குலாப் ஜாமுன் சர்க்கரை பாகில் ஊறி இருந்தால் எந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்குமோ அந்த அளவுக்கு பாருங்கள் நெல்லிக்காய் நல்லா ஊறி இருக்குது, நல்லா ஜூஸியாக இருக்குது. இப்போ நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. நெல்லிக்காய் சாப்பிட பிடிக்காதவங்களுக்கு கூட நீங்கள் இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒன்றுன்னு கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஆல்ரெடி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ரெசிபிஸ் எல்லாம் போட்டிருக்கேன். நெல்லிக்காய் குல்கந்து, நெல்லிக்காய் ஜாமுன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதுவும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இப்போ ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். நல்லா ஈரம் இல்லாத பாட்டிலை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளோஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கெடாமல் இருக்கும். நீங்களும் இதே மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.